பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ்வோருக்கு இதுவே தகும். திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த நாளிலே நீங்கள் திரு குடும்பமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். எனவே இந்த ஜெபத்தை கேட்டு இந்த நற்கருணை ஆராதனையிலே முழுமையாக பங்கு கொண்டு அவருடைய வார்த்தையை சொந்தமாக்கி கொண்டு வாழ பழகுங்கள். உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். பிரியமானவர்களே, குடும்பத்தில் யார் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இந்த நாட்களிலே இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அநேக குடும்பங்களிலே கணவன் மனைவியை மதிப்பதில்லை, மனைவி கணவனை மதிப்பது இல்லை. இரண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டு பிரிந்து கொண்டு செல்வதை நாம் பார்க்க முடிகின்றது. சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கு மனைவிமார்கள் தன்னுடைய தாய் தந்தையர் வீட்டிற்கு ஓடி போய் விடுகிறார்கள். அதன் பிறகு சில மாதங்கள் கழித்து மீண்டும் வருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே அநேக பிரச்சனைக்கு காரணம் நம்முடைய நாவு, நம்முடைய வாய். நம்முடைய வாயில் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொற்களும் மிகவும் கவனமான சொற்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், நம்முடைய நாவில் இருந்து புறப்படக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதல் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. எனவே இந்த நாளிலே ஏன் குடும்பங்களில் இருவருமே வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பது இல்லை? கணவன் பேசினால் எனக்கு உங்களை பற்றி தெரியாதா, இவர் யான் என்னிடம் சொல்வது என்று சொல்லி சொல்லக்கூடிய மனைவிமார்கள் உண்டு. மனைவி ஏதாவது சொன்னால் இவளை பற்றி எனக்கு தெரியாதாம், இவளுடைய குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதாம், இவளுடைய தாய் தகப்பனை பற்றி எனக்கு தெரியாதாம், என்னை ஏமாற்றி இவளை என்னுடைய தலையில் கட்டி வைத்து விட்டார்களே என்று சொல்லக்கூடிய கணவன்மார்கள் உண்டு. அதே போல் கணவரை ஏளனப்படுத்தி மற்றவர்களுக்கு முன்பாக அவமானம் படுத்தக்கூடிய அநேக மனைவிமார்களும் உண்டு. தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையை கூட கணவனும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்தரங்க வாழ்க்கையை கூட வெளியிலே சொல்லி அந்த குடும்பத்திற்கு அவபேறு கொண்டு வரக்கூடிய கணவன்மாரும் உண்டு, மனைவிமாரும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். நானும் பார்த்திருக்கின்றேன். பிரியமானவர்களே, உங்களுடைய வாய் சொல்லினாலே நீங்கள் தீர்ப்பிடப்படுவீர்கள். நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு நாள் தீர்ப்பு கொடுப்பார். அந்த தீர்ப்பின்படிதான் நாம் மோட்சத்திற்கு போவோமா அல்லது நரகத்திற்கு போவோமா என்று சொல்லி நாம் அந்த இடத்திலே அவர்கள் தீர்மானித்து அனுப்புவார்கள். எனவே நாம் பேசக்கூடிய வார்த்தையை மிகவும் கவனமாக பேச வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கணவன் மனைவி இந்த உலகத்தில் இணைந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. ஆனால் மற்றவர்களுடைய ஊடுருவதனால் மற்ற நபர்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய வேளையிலே நம்முடைய குடும்பம் பிரிந்து போய் விடுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இப்போ எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், அவர்கள் பத்தாவது வகுப்பு பனிரெண்டாவது வகுப்பு காலேஜ் படித்தவர்கள் ஒன்றாக சேருகிறார்கள். இருபது வருஷம் கழித்து இருபத்தஞ்சு வருஷம் கழித்து எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து அவர்கள் அந்த நாட்களை நினைத்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கிறார்கள். அவருடைய குழந்தைகளை அழைத்து வருகிறார்கள். சில பேர் மனைவி அழைத்து அழைத்து வருகிறார்கள். சில பேர் தன்னுடைய கணவரை அழைத்து வருகிறார்கள். இது மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், உங்களுடைய நண்பர்களை சந்திக்க வேண்டும். இவை எல்லாமே முக்கியம்தான். ஆனால் இவ்வாறு நீங்கள் எவ்வளவு விருப்பப்பட்டு நீங்கள் அந்த இடத்திற்கு போகிறீர்களோ அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய கணவரை யாரும் இழிவாக பேச நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய மனைவியை பற்றி யாரும் கீழ்த்தரமாக பேச நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. ஒரு குடும்பம் திருக்குடும்பமாய் இருக்க வேண்டுமே என்றால் அந்த திரு குடும்பத்திலே புனித சூசையப்பருடைய உறவு இருக்க வேண்டும், அன்னை மரியாளுடைய உறவு இருக்க வேண்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிரசன்னம் அங்கு இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அதன்படி வாழ முடியும். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, திருமணமான பெண்களே உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள், திருமணமான ஆண்களே உங்கள் மனைவியை அன்பு செலுத்துங்கள். எனவே அவர்களை கொடுமைப்படுத்தார்கள் படுத்தாதீர்கள். ஆண்டவரை சார்ந்தவர்களுக்கு இதுவே ஒரு தகுந்த வாழ்க்கையாகும் என்று சொல்லி இருக்கின்றார். எனவே அந்த தகுந்த வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அதை தகுதியுள்ள வாழ்க்கையாக மாற்றுவது உங்களுடைய கடமையில்தான் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுடைய கரத்திலே ஒரு வாழைப்பழத்தை கொடுக்கலாம். அதை உரித்து சாப்பிடுவது நம்மளுடைய வேலையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் வருவார், எனக்கு எல்லாவற்றையும் செய்வார், நான் இப்படிதான் இருப்பேன், என்னை மன்னிப்பார் என்று சொல்லி நீங்கள் நடக்கக்கூடிய வேளையிலே உங்களுடைய குடும்பத்தில் மதிப்பு கெட்டு போய்விடுகின்றது. உங்களுடைய குடும்பம் அவமானமாக்கப்படுகின்றது. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை அது வெளிப்படுத்தும். எனவே திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். ஆண்டவரே நகரை காக்கவில்லை எனில் காவலர் விழித்திருப்பதும் வீணாகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து முதலில் உங்களுடைய குடும்பத்திற்குள் வர வேண்டும். அதற்கு நீங்கள் கதவை திறந்து வைக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அவர் ஒவ்வொரு நாளும் வந்து கதவை தட்டுகின்றார். நீங்கள் திறக்காமல் இருக்கிறபடியினால் அவர் திரும்பி சென்று விடுகின்றார். எனவே அவர் கதவை தட்டக்கூடிய நேரத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே இடம் கொடுக்கக்கூடிய வேளையிலே, கணவன் மனைவிக்கு இடையே இடம் கொடுக்கக்கூடிய வேளையிலே உங்களுடைய வார்த்தை மிகவும் மதிப்பு மிக்கதாக இருக்கும். எனவே வார்த்தைகளை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் வார்த்தை எத்தனை பேர் மனதை பாரமாக மாற்றி இருக்கின்றது, பாறையாக மாற்றி இருக்கின்றது. மக்களுடைய வார்த்தை எத்தனை பேரை கொலை செய்து இருக்கின்றது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அவமானம் தாங்க முடியாமல் எத்தனை பேர் மரித்து போய் இருக்கிறார்கள். எனவே நாம் நினைக்கலாம், நாம் என்னுடைய கணவரோடு மகிழ்ச்சியாக வாழ்கின்றேன், எனக்கென்ன, அவர் அவள் எப்படிப்பட்டவளா இருந்தா எனக்கென்ன, அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் எனக்கென்ன என்று இல்லாதபடி எந்தெந்த குடும்பங்கள் வேதனையில் இருக்கிறார்களோ, பிரிந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆக நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வது சரிதான், அதே போல் வாழ்க்கை மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மகிமையாக இருக்கும், மாட்சிமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். நீங்கள் உரோமையர் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அன்பை எல்லாம் பைசா கொடுத்து வாங்க முடியாது, பணத்தை கொடுத்து வாங்க முடியாது, சொத்தை கொடுத்து வாங்க முடியாது. அது ஒவ்வொருடைய உள்ளத்தில் இதயத்திலிருந்து வரக்கூடியது. எனவே அந்த அன்பை நீங்கள் பரிமாறிக்கொள்ள வேண்டும். கணவனும் மனைவியும் வார்த்தையின் வழியாக அல்ல, உணர்ச்சிகளின் வழியாக, உணர்வுகளின் வழியாக, நீங்களுடைய கண்களின் வழியாக நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வேளையிலே உங்களுடைய வாழ்க்கை மகிமையாக இருக்கும். எனவே கணவனுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்கள், மனைவினுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்கள், பிள்ளைகளுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்கள். பிள்ளைகள் தந்தையினுடைய வார் தந்தை தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டுமாய் ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே இந்த நாளிலே புதிக்கப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவர் தர வேண்டும் என்று சொல்லி சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த புதிய நாளிலே குடும்பத்தில் யார் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், செவி கொடுக்க வேண்டும் என்கின்ற அருமையான ஒரு வார்த்தைகளை எங்களுக்கு உமது வார்த்தையின் வழியாக தந்திருப்பதற்காக நன்றி சுவாமி. அநேக முறை உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மற்ற குடும்பத்தினுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி எங்களுடைய குடும்பத்தையும் மனைவியும் கணவரையும் தவறாக நினைத்து வாழ்ந்த நாட்கள் உண்டு. அதனால் நாங்கள் வேதனையும் துக்கமும் கவலையும் மட்டுமே அடைந்திருக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இதோ நீரே எங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வந்து நீரே எங்கள் வீட்டை கட்ட வேண்டுமாயும் எங்களுடைய குடும்பத்தை கட்ட வேண்டுமாயும் நீரே எங்களுக்கு காவலாய் இருக்க உமது வல்லமையான தூதர்களை அனுப்ப வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தை வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று. இந்த நாளிலே எங்களுடைய மனம் புதுப்பிக்கப்படவும் எங்களுடைய மனப்பாங்கு புதுப்பிக்கப்படவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களோடு கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே எல்லா குடும்பங்களையும் திரு குடும்பமாய் மாற்றுவீராக. உமக்கு ஏற்ற வாழக்கூடிய குடும்பமாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, குடும்பத்தில் யார் வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். முதலில் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமாக மாறும். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.